Hi friends, Siragadikka Aasai serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம ரோகிணி நம்ம விஜயா கிட்ட நல்லா வசமாக மாட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நம்ம ரோகிணி ஒவ்வொரு விஷயத்துலையுமே தப்பிச்சுக்கிட்டே தான் வராங்க. ஆனால் இப்போது கண்டிப்பாக சிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம விஜயா வந்து ரோகிணிக்கிட்டையும் சொல்லிடுறாங்க, இங்கே பாருமா மலேசியாவுக்கு டிக்கெட் போடு, நாங்கள் எல்லாருமே போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம முத்துவுமே சொல்கிறாங்க, ஆமாம் பார்லரம்மா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் அண்ணாமலைக்கிட்டையும் சொல்கிறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு எதுக்குப்பா வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு அவ்வளோ தூரம் போகணுன்னா நிறையவே பணம் செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குன்னு பொங்கல் சீரெல்லாம் அவங்க வீட்டிலேருந்து வரும். அது மட்டும் இல்லாமல் சம்மந்திங்க இங்கேருந்து போகலன்னா அவங்களோட அப்பா கூட என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொல்கிறாங்க. இங்கே நம்ம அண்ணாமலை இருந்துட்டு அதுக்காக அவங்க அப்பா இன்னுமே ஒரு டைம் கூட நம்ம வீட்டுக்கு வரவே இல்லை, பொண்ணுக்கு சீர் கொண்டு வந்தால் கூட பரவாயில்ல நம்ம போயிட்டு வரலாம், அதே சமயம் இப்போ வந்து அவங்க ஜெயிலில் தானே இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே முத்துவோ அது வேணா உண்மைதான்ப்பா, அதுக்காக அவர் ஜெயிலில் இருக்காரு, நம்ம பார்க்க போகலன்னா அவர் என்ன நினைப்பாரு, கண்டிப்பாக ரோகிணியும் நம்ம குடும்பத்தையும் தப்பாக தானே நினைப்பாரு, பெத்த பொண்ணு கூட வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே போயிட்டு அவரை பார்த்துட்டு வருவோம், ஜெயிலில் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்களா என்ன, கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ரோகிணிக்கு ரொம்பவே பக்கு பக்குன்னு இருக்குது. அச்சோ எந்த ஒரு வழியிலையாச்சும் நம்மளை எப்படியாவது இந்த முத்து ஏதாச்சும் ஒரு வழியில் கஷ்டப்படுத்தினே இருக்கணும்னு நினைக்கிறான் போல, நம்மளை மாட்ட வச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ரோகிணி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணி இருந்துட்டு அச்சோ அங்கிள், அதான் அப்பா வந்து ஜெயிலில் இருக்காரு, போனாலுமே நம்ம ஊர் மாதிரியெல்லாம் பார்க்க விட மாட்டாங்க, அங்கெல்லாம் ரொம்ப ரேர் அங்கிள், கண்டிப்பாக பார்க்க முடியாது டேடியை அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம முத்து இருந்துட்டு அதெல்லாம் பார்க்கலாம், நாங்கள் மலேசியா போகிறோம், கண்டிப்பாக உங்கள் அப்பாவை பார்த்து பேசுகிறோம், இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக அவர் வந்து கண்டிப்பாக வெளியே வந்துடுவார், அதுக்கான கேஸெல்லாம் போயிட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லி முத்து கேட்க எங்கள் ரோகிணி இருந்துட்டு அதெல்லாம் போய்கிட்டு தான் இருக்குது, நீங்கள் போகாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொன்ன பார்லரம்மா, ஏதோ சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது ஒன்றும் இல்லை, நீங்கள் போனாலுமே அவரை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் டிக்கெட்டை மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்து சொல்ல இங்கே நம்ம ரோகிணி வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே திக்கி தடுமாறி இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணி ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போனதுமே இங்கே நம்ம விஜயா பின்னாடியே வந்து இங்கே பாருமா ரோகிணி, முத்து சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம வீட்டாளுங்க அவரை போய் பார்க்கலன்னா அவர் என்ன நினைப்பாரு, அதுக்கப்புறம் உனக்கு சேர வேண்டிய சொத்து எதுவுமே சேராமல் போயிடும், 300 கோடி இருக்குன்னு சொல்கிற, அவருக்கு அப்புறம் உனக்கு தானே எல்லா சொத்துமே, அதுக்கப்புறம் நீ வந்து பார்க்கல நம்ம வீட்டாளுங்க யாரும் போய் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சொத்து எல்லாத்தையுமே அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டா அப்புறம் நீ என்ன பண்ணுவ? உன்னை விட்டு மனோஜுக்கு தான் எல்லா சொத்தும் வந்து சேரும்னு நான் சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசையாக இருக்கேன், அது நடக்காமல் போயிடும். அதுக்கப்புறம் இது நிறைய சிக்கலில் போய் முடிஞ்சிடும். ரோகிணி நீ டிக்கெட்டை போடுமா, நம்ம எல்லாரும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ரோகிணிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. அச்சோ, மலேசியாவில் அப்பான்னு ஒருத்தர் இல்லவே இல்லை, இதில் 300 கோடியில் சொத்து வேற, அச்சோச்சோ இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சால் அவ்வளோதான் ஆன்ட்டி நம்மளை கொன்னே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி வந்து உள்ளுக்குள்ளேயே ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே நம்ம மனோஜுமே ரோகிணி நம்ம மலேசியாவுக்கு போகிறதுக்கு டிக்கெட் போட்டுடலாம், அம்மா தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ரோகிணி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பணம் கிடைச்சா போதுங்கிறீங்க, ஆனால் அப்படி ஒரு பணம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் இல்லாத அப்பாவையும் இல்லாத பணத்தையும் நான் எங்கேருந்து கொண்டு வந்து கொடுப்பேன்? அங்கே போனால் என்னுடைய எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுமே, நான் போய் இவ்வளோ சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்லேயே என்னை வைக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி உள்ளுக்குள்ளேயே ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜயாவோ, என்னம்மா மனோஜ் நானும் இவ்வளோ சொல்கிறோம், நீ டிக்கெட் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிற, என்னம்மாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜயா கேட்க, ரோகிணியும் அது வந்து ஆண்டி அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நீ டிக்கெட் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கிளம்பிடுறாங்க. இங்கே மனோஜ் கூட ரோகிணி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஏங்க இந்த மாதிரி நேரத்தில் அங்கே அப்பாவை பார்க்க போய் கண்டிப்பாக அங்கே அப்பாவை பார்க்கறதுக்கு விடவே மாட்டாங்க, எதுக்காக உங்கள் அம்மா தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சொத்து சொத்து பணம் அப்படின்னு சொல்லிட்டு அலையிறாங்க, என்னங்க நீங்கள் சி எனக்கு நினச்சி பார்க்கவே ரொம்பவே கேவலமாக இருக்குது. அப்பா கூட என்ன நினைப்பார், உங்கள் அம்மா எப்போ பாரு பணம் சொத்து அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் அவர் கேட்டாருன்னா கண்டிப்பாக ஆன்ட்டியை பிடிக்கவே பிடிக்காது, கண்டிப்பாக அவரோட சொத்து எல்லாத்தையுமே அனாதை ஆசிரமத்துக்கு தான் எழுதி வைப்பார், நீங்கள் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மனோஜ் இதெல்லாம் உன் அம்மாவுக்கு சொல்லி புரிய வை, கண்டிப்பாக மலேசியாக்கெல்லாம் நான் டிக்கெட் போட மாட்டேன், இங்கேருந்து யாரும் போகவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரோகிணி நம்ம மனோஜ் கூட சண்டை போட, நம்ம மனோஜோ இங்கே ரோகிணி சொல்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தலையாட்டிட்டு அங்கே வெளியே போயிட்டு நம்ம விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா அதெல்லாம் ரோகிணி டிக்கெட் போட வேணான்னு சொல்லிட்டா, மலேசியாவுக்கு யாரும் போகவும் தேவையில்ல, அங்கே போனாலுமே அதாவது ரோகிணியோட அப்பாவை பார்க்கவே விட மாட்டாங்களாம், போயிட்டு வேஸ்ட்டு தானே, நம்ம தேவையில்லாமல் எதுக்கு செலவு பண்ணணும், அவராக ஜெயிலேருந்து வெளியே வந்தாருன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டை பார்க்க வருவாங்களாம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம மனோஜ் சொல்ல, இங்கே விஜயா இருந்துட்டு என்னடா மனோஜ் சொல்கிறத செய்டானா நீ பாட்டுக்கு ஒன்று பேசுகிற, அவ என்ன பெரிய இதா, நாங்கள் சொல்கிறத தான் அவள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜயா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம முத்து இருந்துட்டு இங்கே பார் மனோஜ், எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன், அந்த பார்லர் அம்மாவை டிக்கெட் மட்டும் போட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். கண்டிப்பாக அவங்க இந்த டைம் தப்பிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் இங்கே ரோகிணி வந்து மலேசியாவுக்கு டிக்கெட் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வித்யா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. வித்யா இருந்துட்டு ரோகிணி உங்கள் கெதி ரோகதி தான், இதுக்கப்புறம் எல்லா உண்மையும் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீ நல்லா மாட்டினேன் மனோஜ், உனக்கு இல்லை, அந்த விஜயா ஆண்டி வேற கண்டிப்பாக உன்னை வீட்டை விட்டு துரத்துறாங்களே இல்லையோ, உன்னை இந்த உலகத்தை விட்டே துரத்திடுவாங்க, அந்த அளவுக்கு கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே வித்யாவுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ் வந்து வேலை விஷயமா நம்ம ரோகிணியோட அம்மா இருக்கிற ஊருக்கு போகிறாங்க. பக்கம்தான். அந்த ஒரு டைம் நம்ம மனோஜுமே ஃபோன், அதாவது ரோகிணியோட ஃபோன் அட்டன் பண்ணி பேசியிருப்பாங்க. வீட்டு வாடகையே இன்னுமே கட்டல, 5ஆம் தேதி ஆனால் சீக்கிரமாக கட்டிடுவீங்க, இன்னும் கட்டவே இல்லை, சீக்கிரமாக கட்டுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஊருக்கு தான் போகிறாங்க. இங்கே தானே அந்த ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணார், அது என்ன யார் அப்படின்ட்டு விசாரிப்போம், ரோகிணியுமே அவங்க ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, நம்ம போய் விசாரிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம ரோகிணியோட அம்மா இருக்கிற வீட்டுக்கே போகிறாங்க. அங்கே கிருஷ்ணன்ற பையனையும் பார்த்துட்றாங்க. ஓ, இவங்கள தான் அங்கே தங்க வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வழியாக கிறிஷ் வந்து நம்ம ரோகிணியோட குழந்தை தான் அப்படிங்கிற விஷயத்தையும் ஆதாரத்தோட நம்ம மனோஜ் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்த உடனே வந்து நம்ம விஜயா கிட்ட சொல்கிறாங்க. விஜயா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ரோகிணியை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏய், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருடி, நீ பெத்த குழந்தை தானே, ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தானே அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ரோகிணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு இடியை தூக்கி போட்ட மாதிரி இருக்கு, வச்சு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மனோஜ் வந்து தலைமேலே கையை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்தியே நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவமானமாக நினைக்கிறாங்க. இங்கே நம்ம விஜயா இருந்துட்டு எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்க, ஏற்கனவே எவன் கூடயோ கல்யாணம் பண்ணி எவனுக்கோ ஒரு குழந்தைய பெற்றுட்டு இப்போ என் பையன் மனோஜை கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்க, உனக்கெல்லாம் சூடு சொரணே இல்லையாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணியை பயங்கரமாக திட்டுறாங்க. விஜயாவுக்கு திட்டுறதா அதாவது பழக்கமாக இல்லையா என்ன, மீனாவை அடிக்கடிக்கு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை விட கேவலமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க ரோகிணியை. ரோகிணி, ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி, என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி, அவன் சரியான குடிகாரன், நான் பிடிச்சி கல்யாணம் பண்ணின்னு போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிடிச்சி கல்யாணம் பண்ணின்னு போகாமையா ஒரு பையனை பெற்று எடுத்திருக்க அப்படின்னா நீ உனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்கு, அப்போ இந்த கிருஷ்ணன்ற பையன் உன்னுடைய குழந்தை தானா, அப்போ நீ பணக்கார வீட்டு பொண்ணா இல்லையா, நீ அப்போ ஏழை வீட்டு பொண்ணா, எல்லாரையும் எங்கள் எல்லாருமே ஏமாத்திட்டேடி, துரோகி, நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் ரோகிணியோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.